யார்? யூதர். இயேசு கிறிஸ்து யூத வம்சத்தை சார்ந்திருக்கிறபடியினாலே அழைக்கப்பட்டவர்களாய் அவர் தேடி போய் அநேக பரிசுத்தவான்களை ஊழியத்துக்கென்று நம்ம 12 சீஷர்களை பார்க்கும்போது அவராக நேராக சென்று அவர்கள் எங்க இருக்கிறாங்க அவங்க எல்லாரையும் என் பின்னே சென்று வாருங்கள், நான் உங்களை மனுஷர்களை பிடிக்கிறவர்களாக மாற்றுவேன் என்று சொன்னதை நம்ம பார்த்திருக்கிறோம். அது போல அழைக்கப்பட்டவர்கள் அநேகரா இருக்கிறார்கள். தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் தான் ஒரு சிலர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த ஒரு சிலர் தான் ரகசிய வருகையில பரலோக ராஜ்யத்துக்குள்ளாக எடுத்தப்பட்டவர்கள். அவர்கள் தான் மணவாட்டி. ஏனென்றால் அழைக்கப்பட்டவர்கள் என்ன பண்ணாங்க? அந்த கல்யாண விருந்துக்கு அந்த ராஜாவானவர் தன்னுடைய சேவகர்களை அனுப்பி அழைக்கப்பட்டவர்களை அழைக்கும் போது அவங்க என்ன சொன்னாங்க? எல்லாரும் அசட்டை பண்ணினார்கள். ஒரு பொருட்டை மதிக்கவில்லை. நான் ஒரு வயலை வாங்கினேன், நான் அங்க போக வேண்டும், நான் இங்க போக வேண்டும், உலகத்தில் உள்ள காரியங்கள் இருக்கிறது என்று அசட்டை பண்ணினார்கள்.